அப்புறம் ஒன்றிலிருந்து தான் வந்திருக்கேன். எங்களோட எங்களோட ஸ்கூலில் வந்து சொல்லப்போனால் யானையாலேயே பெரிய தொல்லையாக இருந்தது. எங்களோட ஸ்கூல் அவ்வளவு சேதமாக்கப்பட்டிருந்தது. வந்த யாருமே எங்களோட ஸ்கூலில் வந்து வந்து நாங்கள் ஒரு கிராமப்புறத்துலேருந்து தான் மாறும். ஏன்னு சொன்னால் எங்களுக்கு இந்த சார் வேணுமன்ற ஒரு கட்டத்துக்காக நாங்கள் வந்திருக்கோம். இந்த சார் வந்ததுக்கு அப்புறம் தான் எங்களுடைய ஸ்கூலில் பெரும்பாலும் முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ முயற்சியை சாரால் செய்யலுமோ அவ்வளவு செஞ்சு எங்களுடைய ஸ்கூலை முன்னேற்றிட்டு வராரு. வந்து இப்போ எனக்கு வந்து ஹஸ்பண்ட் இல்லை, இருந்தும் என் பிள்ளைய அந்த ஸ்கூலில் சேர்த்து கடும் கஷ்டத்தில் தான் நான் வந்து அந்த பிள்ளைய படிப்பிச்சுட்டு வந்தேன். நான் சார் வந்ததுக்கு பிறகு தாய் தகப்பன் இல்லாத பிள்ளைகள் அப்படி என்று சொல்லி தெரிவு செஞ்சு அந்த பிள்ளைகளுக்கு எவ்வளோ உதவி செய்யலுமோ அவ்வளவும் செஞ்சு கொண்டு வந்து எங்களுடைய ஸ்கூலுக்கு வந்து சுற்றுப்புற சூழல் கடும் மோசமாக இருந்தது. நாங்கள் நிறைய பேர்கிட்ட போய் கம்ப்ளைண்ட்டும் பண்ணினேன் நாங்கள். ஆனால் யாருமே செஞ்சு தரணுமென்று எந்த ஒரு முயற்சியுமே எடுக்கலை. ஆனால் சார் வந்து ஒவ்வொரு எப்படியும் ஒரு கிழமையில டூ ரெண்டு தரம் மூணு தரம் வருவார். வந்து எங்களுடைய ஸ்கூலை சுற்றி பார்த்து இந்த பிள்ளைகளுக்கு இவ்வளவு தேவை, இது செய்யணும், இந்த பிள்ளைகளோட கல்வியில் இவ்வளவு முன்னேற்றணும், இவ்வளவு செய்யணும், நீங்கள் செய்யுங்க, அதுக்கான உதவியை என்னால் உதவியை நான் உங்களுக்கு செஞ்சு தருவேன்னு சொல்லி நிறைய விஷயத்துல எங்களை முன்னேற்றி கொண்டு வந்திருக்காரு. அப்படி இருக்கிற ஒரு சாரை நீங்க விலக்கப்படுறேன்னு சொல்றது எங்களுக்கு மிகவும் வருத்தத்துக்குரியது. ஏன்னு சொன்னா இவர் வந்ததுக்கு பிறகு இவ்வளவு முன்னேற்றம் எங்களுக்கு செஞ்சிருக்காருண்டா, இவர் இன்னும் தொடர்ந்து இருப்பாருன்னு சொன்னா எங்களுக்கு எவ்வளவு விஷயத்தை இந்த சார் செஞ்சு தருவாருன்றதான் முதல்ல எல்லாரும் கவனத்தில் கொள்ளணும். நான் மதிப்புக்குரிய யாரா இருந்தாலும் சரி, எம்பி சாரா இருந்தாலும் சரி, கல்வி திணைக்களம் எவ்வளவு பெரிய இடத்துல இருக்கிற ஒரு மினிஸ்டரா இருந்தாலும் சரி, நாங்கள் வேண்டி கேட்கிறோம், வேணுமெண்டா நாங்கள் கையெடுத்து கும்பிட்டு வேணுமெண்டாலும் கேட்போம், எங்களுக்கு இந்த சார் கட்டாயம் வேணும். எங்களோட பிள்ளைகளை முன்னேற்றுறதுக்கான இவ்வளவு வழியை செஞ்ச ஒரு சாரை விட்டு கொடுக்குற நிலைமையில நாங்க இல்லை. நன்றி.